கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றதுக்கு 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க, நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. இப்படித்தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால என்னை யாருமே எங்க வீட்லயே ஜாஸ்தி கோயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிம்பேன் நான். எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போறோமா, இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் தான் கேட்க போறோம் தெய்வத்துக்கிட்ட. வேற என்ன கேட்க போறோம்? எல்லா மக்கள் எல்லா ஊரையும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். சரி, நம்ம இருக்கிற காலத்தை நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இதுமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன்.
Sri Andal Alagar YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
மேடம், போடி நாயக்கூர்ல பாத்தீங்கன்னா எம்வி டெய்லருங்கிறது ரொம்ப ஃபேமஸா இருக்கு, லேடிஸ் டெய்லரு. அதுக்கு என்ன மேடம் காரணம்?
அதுக்கு என்னோட தெய்வம் தான் காரணம். நான் மொத மொத கடை ஓப்பன் பண்றப்ப என்னோட தெய்வமாகி 6 மாசத்துல நான் கடை ஓப்பன் பண்ணேன். அப்ப மொத மொத ஓப்பன் பண்றப்ப இவரை கடையில வச்சு தான் நான் ஓப்பன் பண்ணேன்.
மேடம், இப்ப கடை ஃபுல்லாமே நீங்க கேப்டன் போட்டோவா வச்சிருக்கீங்களே, கடை இவ்வளவு டெக்கரேஷன், கேப்டன் ஃபுல்லா டெக்கரேஷனா பண்ணி வச்சிருக்கீங்க. என்ன மேடம் இவ்வளவு ஒரு இதா தீவிரமா இருக்கீங்க கேப்டன் மேல, என்ன காரணம்?
நான் சின்ன பிள்ளையில இருந்தே அவரோட ரசிகர். நான் பிறந்தது கேரளாவா இருந்தாலும் எனக்கு இவர் படம் பாட்டு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இவருன்னா எனக்கு உயிர். அரசியல்னு இல்லை, சாதாரணமாலே எனக்கு இவர் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நல்லது செய்யறதுனால இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாராலையும் இவரை மாதிரி நல்லது செய்யறதுக்கு இனிமேல் பிறந்து கூட வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மனிதர், மாமனிதர். எனக்கு தெய்வம். நான் தெய்வமா இங்கேயும் சரி வீட்லயும் சரி எனக்கு இவர் தான். நான் காலையில எழுந்த உடனே இவர் முகத்துல முழிச்சிட்டு தான் நான் மற்ற வேலை எல்லாமே பார்ப்பேன். இவரை பத்தி நினைச்சாலே எனக்கு எப்படி அழுக வரும்னு தெரியாது. அந்த அளவு எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். எனக்கு இவரு தெய்வத்தை விட தெய்வம்ன மாதிரி ஒவ்வொரு நேரமும் நான் இவரை பத்தி நினைச்சிட்டே இருப்பேன். ஒரு சில பேர் இவரை பத்தி ஏதாவது தப்பா சொன்னா கூட எதுக்கு இப்படி சொல்றாங்க, இவரை ஏன் இப்படி சொல்றாங்க, என்னங்க ஒரு அன்னதானம் போடுறதுக்கு ஒரு 10 தடவை யோசிக்கிற இடத்துல ஒரு இன்னமும் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதையாவது கொஞ்சம் நினைச்சு கூட இவரை பேசாம இருக்கலாம்ல. நான் ஏற்கனவே ஒரு சேனல்ல நான் ஒருத்தவங்க பேசுனதுல நான் போட்டிருப்பேன், அவங்களும் இதே மாதிரி பேசுனதுனாலதான் நான் ஒரு இது போட்டிருக்கேன். தயவு செய்து நமக்கு வந்து தெய்வம் வந்து நேரடியா வரமாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, மனித ரூபத்துலதான் நமக்கு தெய்வம் வருவாங்க அப்படின்னு. எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தவர் தான் எங்க கேப்டன். அவரு தெய்வமா இன்னைக்கு இருக்காரு. அரசியல்ல இவரை நாங்க பெரியாள் ஆக்கி, மக்கள் வந்து அவரை பெரியாள் ஆக்கி விடல. ஆனா ஒவ்வொரு வீட்டுலயும் இவரை சாமி படத்துல, சாமி படம் முன்னுக்க சாமியா வச்சு எவ்வளவோ கோடிக்கணக்கான மக்கள் சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி பிறந்த நாள். நான் வந்து கேப்டனுக்கு நான் பிறந்த நாளப்ப கேப்டன் ஜெயந்தின்னு தான் நான் பிளக்ஸே அடிச்சு வச்சிருந்தேன். அந்த அளவுக்கு இவர் ஒரு மனிதர். நம்புறவங்களுக்கு மனிதர், நம்பாதவங்களுக்கு மனிதர், நம்புறவங்களுக்கு தெய்வம். எனக்கு ஒரு தெய்வம். நான் இவரை வச்சு என்னைக்கு கடையை ஓப்பன் பண்ணி கும்பிட்டோன்னா அன்னையில இருந்து என் கடை நல்லா தான் போகுது, எந்த இதுவும் இல்லை. அதே மாதிரி என் வீட்லயும் அப்படிதான் சந்தோஷம். இவரை நினைச்சாலே 4 பேத்துக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ள இருக்கு. நிறைய இது பண்ணாட்டியும் ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு 4 பேருக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, நீங்க கேப்டன் கூட இருக்கிறதுனால உங்களுக்கும் அது வருதாங்கிறத சொல்றாங்க. அந்த பெருமையும் எனக்கு போதும், அதுவே ரொம்ப சந்தோஷம்.
கேப்டன் வந்து நேர்ல பாத்திருக்கீங்களா மேடம்?
இல்ல சார், நான் பார்த்தது இல்ல சார். தெய்வத்தை யாராவது நேர்ல பாத்திருக்காங்களா சார்? அதே மாதிரி நான் தெய்வத்தை பார்க்கல சார், போட்டோல தான் சார் பார்த்திருக்கேன். ஆனா சினிமால பார்த்திருக்கேன். அதனால எனக்கு இவரை பிடிக்கும். தெய்வத்தை யாருமே பார்த்தது இல்ல. அது மாதிரி நானும் என் தெய்வத்தை நான் பார்த்தது இல்ல. ஆனா என் கூட இப்ப இருக்காரு, அது ஒண்ணு இதா இருக்கு
அப்படி பார்க்காத இவர் கேப்டன் மேல எதுக்கு மேடம் இவ்வளவு தீவிரமா இவ்வளவு இதா இருக்கீங்க?
சார்.
சரியா
சின்ன பிள்ளையில இருந்து 89ல நான் பிறந்தேன். சின்ன பிள்ளையில இருந்து அவரோட பாட்டு படம் எல்லாமே பார்த்து பார்த்து இருந்தேன். அவர் படமும் சரி பாட்டும் சரி எல்லாமே அர்த்தத்துக்கு உண்டானதுதான் இருந்தது. எதுவுமே அர்த்தம் இல்லாம கூட படம் எடுக்கவும் மாட்டாரு. அந்த படத்துல கூட மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சுதான் படமே எடுப்பாரு. அதனால எனக்கு நான் கேரளால பிறந்தாலும் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் முடிச்சு இங்க வந்தப்ப அவர் ஒரு தடவை மீட்டிங் போட்டிருந்தாங்க, 11ல நலத்திட்ட உதவி கொடுத்தாங்க. அப்ப எங்க வீடு பக்கத்துல இருந்தது. என் குழந்தைங்களாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, என்னால போக முடியலன்னா அவர் குரலை நான் கேட்டுட்டே இருந்தேன். எனக்கு அவர் குரல் இன்னமும் அவர் குரலை கேட்டாலே ஐயோ நம்ம பார்க்க முடியாம போயிருச்சே, நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, பக்கத்துல இருந்து கூட மிஸ் பண்ணிட்டோமே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சார். இப்பயும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஐயோ தெய்வம் நமக்கு எதிர வந்து கூட என்னால் பார்க்க முடியாம போயிருச்சே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன் சார். ஆனா குரலை கேட்ட பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு சார், அது போதும் சார். வேற
மேடம், நீங்க கேப்டன் போட்டோ பக்கத்துல ஒரு உண்டியல் மாதிரி வச்சிருக்கீங்கல்ல, அது என்ன மேம்?
இது வந்து நான் கேப்டன் முன்னாடி வச்சிருக்க உண்டியல். எனக்கு அவர் சொல்லி கொடுத்தது, கோயிலுக்கு பண்ற தர்மத்தை 4 ஏழைகளுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் டெய்லி வந்துட்டு ஒரு 10 ரூபா 20வது போட்டுட்டு தான் நான் கடைக்குள்ளேயே வருவேன். எனக்கு அவர் சொல்லி கொடுத்தது. கோயிலுக்கு போனேன்னா நான் கோயிலில் உண்டியல் எல்லாம் போடவே மாட்டேன். வெளியில இருக்கிறவங்களுக்கு அப்படியே எடுத்துட்டு போய் இதுல உள்ள காசை போட்டுட்டு வந்துருவேன். சாப்பிட்டுக்கிட்டு ஒரு நேரம் சாப்பாடு அவங்க சாப்பிட்டுக்கிருவாங்கல்ல. அவர் எனக்கு சொல்லி கொடுத்தது, அதனால நான் செய்யறேன். யார் வந்தாலும் கேட்பாங்க, இந்த உண்டியல் எதுக்கு வனிதா வச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து கேப்டன் உண்டியல், எனக்கு அவர் சொல்லி கொடுத்தது. நான் வந்து கோயிலுக்கு போய் என்னைக்குமே நான் வந்து கோயிலுக்கு சாமிக்கு அதிகமா செய்ய மாட்டேன். வெளியில இருக்கிறவங்க 4 பேத்துக்கு என்னால முடிஞ்சது நான் செஞ்சுட்டு வருவேன். அவர் எனக்கு சொல்லி கொடுத்தது. அதே மாதிரி என்னோட நோட்ல எல்லாரும் முருகன் துணை, எல்லாத்துக்கும் தெய்வம், எல்லாத்துக்கும் தெய்வம் தான். ஆனா எனக்கு இவர் தெய்வம். அதனால நான் வந்து கேப்டன் துணைன்னு தான் நான் போட்டு இந்த நோட்டு ஃபுல்லாவே வச்சிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுல இருந்தே கேப்டன் துணை அப்படின்னு தான் போட்டிருப்பேன்.
மேடம், கேப்டன் மேல இவ்வளவு தீவிரமா இருக்கீங்க. கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆயிருக்கு, படத்துக்கு போய் பாத்தீங்களா மேடம்?
போய் பார்த்தேன் சார். போய் பார்த்துட்டு வந்தோம்.
படம் எப்படி மேடம் இருக்கு?
படம் சூப்பரா இருந்துச்சு சார். அவர் உண்மையாலுமே எழுந்து வந்த மாதிரி இருந்துச்சு சார். எங்களுக்கே அப்படி இருந்துச்சுன்னா அந்நியாருக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. நம்ம கூட இருந்து இத்தனை வருஷம் வாழ்ந்து மக்களுக்கு இவ்வளவு உதவி செஞ்சு இவ்வளவு தூரம் மக்கள் மனசுல இடம் பிடிச்சவரை முத முத பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் கண்ணீர் வந்துருச்சு. உண்மையாலுமே அவர் இல்லைங்கிறத நாங்க நினைச்சே பார்க்க முடியல. இருக்காருன்னு தான் அந்த படத்தை பார்த்து இன்னும் நம்ம கூட இருக்காருன்னு தான் சார் நாங்க நினைச்சோம். அவர் இல்லைன்னு எங்களுக்கு தோணல. அப்படி ஒவ்வொரு அவர் எழுந்து வர்றது, அவர் ஃபைட்டு, அவரோட பேச்சு, அவரோட பாடலு, அதெல்லாம் கேட்கும்போது அழுகதான் சார். படம் பார்க்கவே தோணல, அழுகதான் வந்தது நொழிஞ்சு நாங்க படத்தையே பார்க்கல. அவரை மட்டும்தான் நான் என்னோட கண்ணுல அவர் மட்டும்தான் தெரிஞ்சாரு அந்த படத்திலேயும்.
மேடம், ஒரு கேப்டன் ரசிகையா நீங்க பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்ன மேடம் சொல்ல விரும்புறீங்க?
பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்ன சொல்றேன்னா, நம்ம கேப்டன் வழியில நம்ம போறோம். நம்ம கேப்டனுக்கு மட்டும்தான் போகணும். நமக்கு வந்து ஐயோ நம்ம அதை அவங்க இதை சொல்றாங்க இவங்க இதை சொல்றாங்க அதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்க. நம்ம கேப்டன் நமக்கு உண்மையா இருந்த மாதிரி நம்ம அவருக்கு உண்மையா இருந்துட்டு போயிருவோம். அந்த போட்டி இந்த போட்டி, அவங்க இதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு கட்சிக்குள்ள எதுவுமே கொண்டு வராங்க. உங்களோட மனசாட்சியா என்ன செய்யணும்னு நினைக்கிறவங்கள கண்டிப்பா கொண்டு வாங்க. அந்த மாதிரி வாங்க. அவரை தான் நம்ம வந்து முதலமைச்சராக்கி நம்ம காட்ட நம்மளால முடியல. அடுத்து அவரோட வாரிசு பிரபாகரன் இருக்காரு, அந்நியார் இருக்காங்க, அவங்கள நம்ம அரசியல் கொண்டு வந்து காட்டணும். நம்ம கரெக்டா இருந்த தொண்டர்கள் அனைவரும் நம்ம இருந்து செயல்பட்டா மட்டும்தான் இதை வந்து செயல்படுத்த முடியும். அதனால எனக்கு என்ன பொறுத்தளவு நான் என்ன சொல்றேன்னா, யாரை பத்தியுமே நீங்க இது பண்ணாதீங்க. யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கேப்டனுக்கு வேண்டி போறேன் சொன்னா சொல்லிட்டு போங்க அப்படின்ட்டு போங்க. இதே கேப்டனை எத்தனையோ பேர் என்னென்னமோ சொன்னாங்க, அவருக்கு காது கொடுத்து வாங்கியிருந்தாருன்னா நம்மளுக்கு இத்தனை உதவி செஞ்சிருக்க மாட்டார்ல. சம்பாரிச்ச சொத்தெல்லாம் வித்து நம்ம மக்களுக்கெல்லாம் செய்யணும்னு என்ன இருக்கு? எத்தனை தலைவர் வந்துட்டு போனாங்க. யாரு பிறந்த நாளைக்கு இவ்வளவு அன்னதானம் நான்லாம் இன்ன வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. எனக்கு வயசு 35 வயசு ஆச்சு. இன்ன வரைக்கும் கேப்டன் பிறந்த நாள்னா நாங்க நலத்திட்ட உதவி கொடுத்தோம், நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம், ஒரு 10 பேத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம். நான் எந்த கட்சியிலையும் நான் கேள்விப்பட்டது இல்லை. ஆனா எங்க தெய்வம் இன்னமும் அன்னதானங்கிறது நேற்று ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஊர் போகாதல்ல, நானே 2-3 ஊருக்கு போனேன். அன்னதானம் அப்படியே எங்க தொண்டர்கள்லாம் அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, எங்க தொண்டர்களும் அதே மாதிரி எந்த அளவுக்கு பண்ணணுமோ அந்த அளவுக்கு நிறைவா பண்ணுனாங்க. மக்களும் அதே மாதிரி நாங்க இனிமேல் இல்ல, நாங்க வந்து முதல்ல எங்களுக்கு கேப்டன் பத்தி எதுவும் தெரியாது, ஏன்னா வந்து யாருக்கிட்டயுமே இந்த போன் இல்ல, அதனால அவரை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது, நியூஸ்ல போடுறத நாங்க கேட்டுட்டு நாங்க தப்பா நினைச்சுக்கிட்டோம். இனிமே இப்போ வந்து இவ்வளவு செஞ்சிருக்காராங்கிறது எங்களுக்கு இப்பதான் தெரியும் அப்படிங்கிறாங்க. எங்க கடைக்கு வர கஸ்டமரே அப்படிதான் சொல்லுவாங்க, அக்கா நீங்க உங்க வீடியோ பார்த்த பிறகுதாங்க தெரியுது கேப்டன் அவர் இவ்வளவு செஞ்சிருக்காரா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்பதான் மக்களுக்கு வந்து தெரியுது, முத தெரியல, அவர் தெய்வமாகி எல்லாத்துக்கும் வெளிப்படுத்தியிருக்காரு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. அதே மாதிரி அதுதான் சொல்லுவேன், இந்த வட்டம் 2026ல கண்டிப்பா ஜெயிப்பாங்க, அது உறுதியா எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் தெய்வமா இருந்து வழி நடத்தி விடுவார் எல்லாத்துக்கும்.
மேடம், இப்ப போடி நாயக்கனூர்லயே பாத்தீங்கன்னா உங்க கடை மாதிரி எந்த கடையில இல்ல போல, லேடிஸ் டெய்லர் கடை அவ்வளோ அழகா சூப்பரா கேப்டன் படத்தை வச்சு இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எந்த கடை இருக்குமாங்கிறது எங்களுக்கு சந்தேகம் தான். இந்த அளவுக்கு சீரும் சிறப்பா பண்ணியிருக்க உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கா மேம்?
ஆசை இருக்கு சார். நான் வந்து அவரு 10 வருஷத்துக்கு வெளியே வராம இருக்கும், எப்படி வந்துருவாங்கிற ஒரு ஆசையில தான் நாங்க நினைச்சு இருந்தோம். அவரே வந்து நம்ம கடை மொத மொத ஓபன் பண்றப்ப அவரே வந்து கடை ஓபன் பண்ணி விடணும்னு நிறைய ஆசை இருந்தது. ஆனா அது முடியல. ஆனா அவரோட படம் மட்டும்தான் என்னோட ஃபர்ஸ்ட் கடைக்குள்ள வந்தது, அவரோட படம் மட்டும்தான் என்னோட கடைக்குள்ள வந்தது. இன்னொரு ஆசை என்னன்னா, எனக்கு அவர் வர முடியல, அதுக்கு பதிலாக அந்நியாரு இல்லாட்டி பிரபாகரன் அவரு தேனி மாவட்டத்துக்கு வந்தா கண்டிப்பா என்னோட கடைக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன். கேப்டன் தெய்வத்தோட ஆசீர்வாதம் எனக்கு வந்துருச்சு. எனக்கு அந்நியாரோ இல்ல கேப்டன் பிரபாகரன் அவரோட வாரிசோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா வேணும்னு நான் ஆசைப்படுறேன் சார். ஆனா நீங்க எல்லாத்துக்கும் போவீங்க, எல்லாத்துக்கூடயும் அப்படிதான் இருக்கிறீங்க. எல்லாருமே நம்ம குடும்பம் நினைச்சுதான், நம்ம தெய்வம் எப்படி நினைச்சிச்சோ அதே மாதிரிதான் நீங்களும் நினைக்கிறீங்க. நீங்க கண்டிப்பா என் கடைக்கு வரணும், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும். இந்த இடத்துல உட்காந்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷமாவது என்னோட சீட்ல உட்காந்து இருந்துட்டு போகணுங்கிற ஆசை எனக்கு. அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றி கொடுங்க அண்ணி, அது போதும்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.